Welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் வரலாற்றை நோக்கி ennum எழுத்தும் பயிற்சி புக்கோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிப்பேன் எழுதுவேன் நம்ம பாடநூல், அதாவது சமூக அறிவியல் புத்தகத்தில் நூற்று ஐம்பத்தி மூன்றாம் பக்கத்தில் முதல் பத்தியை நல்லா வாசிச்சோம்னா இந்த கேள்விகளுக்கு எளிமையாக விடையளிக்கலாம். முதல் கேள்வி, பண்டைய மனிதர்களின் வாழ்விடம் எது அப்படின்னா காடுகள். வேட்டைக்கு உறுதுணையாக இருந்த செல்லப்பிராணி நாய். பண்டைய மனிதர்கள் கற்கருவிகளை எதற்காக பயன்படுத்தினாங்க? விலங்குகளை விரட்டவும் வேர்கள் குருத்துகள் முதலியவற்றை தோண்டவும் கற்கருவிகளை பயன்படுத்தினாங்க. பண்டைய மனிதர்களின் உணவு முறை என்னெல்லாம் அப்படின்னா தானியங்கள் மற்றும் விலங்குகளின் மாமிசம். பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை முறை ஆயுதம் வந்து இந்த முதல் படம் தான். அவங்க கல் இதுகெல்லாம் கூர்மையாக்குறாங்க ஆயுதமாக்குறதுக்கு. வாழிடம் என்பது அவங்க குகைகள்லையும் மரப்பொந்துகள்லையும் வாழ்ந்தாங்க இல்லையா, அதனால. அடுத்து அவங்களுடைய உணவு மாமிசத்தை அப்படியே சாப்பிட்டாங்க, நெருப்பை கண்டுபிடிக்கலை, அதனால இந்த படம். பத்தியை படித்து பழைய கற்கால மனிதர்களுக்கு தொடர்பு இல்லாததை டிக் செய்க. இப்போ நமக்கு தொடர்பு இல்லை, நல்லா பத்தியை படிச்சிட்டோம்னா இதில் எதெல்லாம் பழைய கற்கால மனிதர்களுடைய தொடர்பு உடையதுன்னா இலைகள் மரப்பட்டைகளை ஆடையாக அணிஞ்சாங்க, அது சரி. இயற்கை நீர்நிலைகள்லேருந்து பெறப்பட்ட நீரை குடித்தாங்க, அதுவும் சரிதான். பழைய கற்கால மக்கள் நாடோடி வாழ்க்கை, அதுவும் சரிதான். அப்போ தொடர்பு இல்லாத எதுனா அவங்களுக்கு பயிரிடுதல் பற்றி தெரியும் என்பது தொடர்பு இல்லாதது. குச்சி மற்றும் கற்கள் கொண்டு வீடு இல்லை, அவங்க மரப்பொந்துகள்லையும் கிளை அந்த குகைகள்லையும் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு பயிரிடுதல் பற்றி அப்போ தெரியலை, அதனால் ஒன்றும் நாலும் அதை மட்டும் நம்ம டிக் பண்ணிக்கிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகளுடன் தொடர்புடைய சொற்கள் இடம்பெற்றுள்ள தோகைகளுக்கு அதே வண்ணத்தை தீட்டுக. மயில் தோகையில் இப்போ பழைய கற்கால மனிதர்களுடைய உணவு, ஆடை, வாழிடம், ஆயுதம். உணவுக்கு ப்ளூ கலர், ஆடைக்கு ப்ரௌன் கலர், வாழிடத்துக்கு ரெட் கலர், ஆயுதத்துக்கு க்ரீன் கலர். இப்போ நான் வந்து ஒருவேளை எல்லாத்துலேயும் கலர் பண்ணோம்னா அந்த எழுத்துக்கள் தெரியாதுங்கிறக்காக அந்த கட்டத்தில் இருக்கிற அந்த வட்டத்தில் மட்டும் கலர் பண்ணியிருக்கேன். இங்கே தவறுதலாக கவனக்குறைவாக அந்த சிவப்பு எழுத்து வாழிடம்ங்கிறதுக்குல ப்ரௌன் பண்ணிட்டேன், நீங்கள் சிவப்பில் பண்ணிடுங்க. எதுனா குகை, மரப்பொந்து, இந்த ரெண்டும் சிவப்பு. அடுத்து புதிய கற்கால வாழ்க்கை முறையை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு ஒரு புக்கில் இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாடலும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஜாலியாக பாடுங்க. அடுத்து படிப்பேன் எழுதுவேன் புத்தகத்தை எடுத்துக்கோங்க. சமூக அறிவியல் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கம். இப்போ புதிய கற்காலத்தின் இறுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது அப்படின்னா செம்பு. இப்போ எதையெல்லாம் கொண்டு வெண்கலம் தயாரிக்கப்பட்டதுன்னா செம்பு, துத்தநாகம், வெள்ளி. வெண்கல கருவிகள் பயன்படுத்தப்பட்ட காலத்தை வெண்கல காலம் என்று அழைக்கிறோம். பூமிக்குள் இறந்தவர்களின் உடல்களை வைத்து புதைக்கப்பட்ட பானைகள் எது அப்படின்னா முதுமக்கள் தாளிகள். விவசாய கருவிகள் இரும்பை பயன்படுத்தி செய்யப்பட்டன.
பாருங்க, படங்களை பார்த்து உரிய காலத்தில் நிழலிடுக. இங்கே படங்கள் கொடுத்து பழைய கற்காலமா புதிய கற்காலமான்னு கேட்டிருக்காங்க. இங்கே விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு அல்லது விலங்குகளை துரத்துவதற்கு அவங்க கற்கள், கருவிகள், குச்சிகளை பயன்படுத்தினாங்க இல்லையா பழைய கற்காலத்தில். அதனால அது பழைய கற்காலம். ரெண்டாவது, இவங்க வந்து இப்போ வந்து நிலத்தை பயிரிட ஆரம்பிச்சாச்சு. அப்போது இது புதிய கற்காலம். அறுவடை பண்ணுறாங்க, அதனால் இது புதிய கற்காலம். அடுத்த படம் சக்கரம் கண்டுபிடிச்ச காலம், அதனால் அது புதிய கற்காலம். அடுத்து அவங்க வந்து ஆயுதங்களை அவங்க செய்ய ஈட்டி இது போல் ஆயுதங்களை அவங்க வந்து செஞ்ச செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய கற்கால மனிதன் கிடைத்த கருவிகளை கல், குச்சி வச்சு பயன்படுத்தினாங்க. இங்கே ஆயுதங்கள், அதனால் இது புதிய கற்காலம். இங்கே பார்த்தீங்கன்னா குகைகளில் வாழ்கிறாங்க, அதனால் அது பழைய கற்காலம். இங்கே மண்பானை செய்கிறாங்க, ஆனால் கண்டுபிடிப்புகள்லாம் நிகழ்த்தப்பட்ட காலம். சக்கரம் கண்டுபிடிச்சது, மண்பானைகள் செய்கிறது, பாத்திரங்கள், இதனால் அது வந்து புதிய கற்காலம். இங்கே பழைய கற்காலத்தை குறிக்கும் படம் ஒன்று வரையணும். உங்களுக்கு பிடிச்ச படத்தை வரைஞ்சிக்கோங்க. இப்போ நானே செய்வேன் பகுதிக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பின் வருவனவற்றில் பழைய கற்கால மனிதர்கள் நெருப்பை உருவாக்க பயன்படுத்திய கருவி எதுனா சிக்கிமுக்கி கற்கள், அதற்கான படம் அ. பழைய கற்காலத்தை சேர்ந்த ஆயுதம் எதுனா கல்லை கூர்மையாக்கி பயன்படுத்தினாங்க இல்லையா அது. மனிதனின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம். பழைய கற்கால மனிதன் நாயை தன் செல்லப்பிராணியாக வளர்த்ததுக்கான காரணம் எதுக்குன்னா வேட்டைக்கு துணையாக. அடுத்து புதிய கற்கால மனிதனுடன் பொருந்தாதது எது அப்படின்னா நாடோடி வாழ்க்கை. அவன் சக்கரம் கண்டுபிடிச்சிட்டான். புதிய கற்கால மனிதன் வீடு கட்டி வாழ்ந்தான், வேளாண்மை செய்தான். அதனால் நாடோடி வாழ்க்கை என்பது சரியான விடை. கற்கால மனிதர்களின் ஆடைகளுடன் பொருந்தாதது பருத்தி ஆடை. அவங்க இலை, விலங்குகளின் தோல், மரப்பட்டை அணிஞ்சாங்க. பருத்தி ஆடை என்பது சரியான விடை. புதிய கற்கால மனிதர்கள் வேளாண்மை செய்த இடம் ஆற்றங்கரையோரம். பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம் தெரியும் குகை. புதிய கற்கால மனிதன் சக்கரத்தை கண்டுபிடிக்க காரணமான பொருள் என்ன பொருள் சொல்லுங்க பார்ப்போம். உருண்டைக்கல். அந்த கல் உருண்டு வந்ததை பார்த்து தானே சக்கரம் கண்டுபிடிச்சாங்க, அதான் சரியான விடை. கற்காலத்துடன் தொடர்பில்லாத ஒன்றை தேர்வு செய்க. நெருப்பு, மண்பாண்டம், சக்கரம் மூன்றுமே கற்காலத்துக்கு தொடர்புடையது. மின்சாரம் என்பதுதான் சரியான விடை. உங்களுக்கான விடைகளை இந்த விடைத்தாளை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos subscribe பண்ணுங்கள். Thank you.